விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் இலுப்பூருக்கு அருகாமையில் ஒரு 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல 270 அடிக்கான 3 HP solar water pump installation. வழக்கம் போல் விவசாய இடத்துல அதிகாலையில் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை துவங்கிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைப்போட எங்களோட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஒர்க்கை தான் எங்கள் டீம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த சைட்டை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இங்கே பேனல்லாம் தரையில் வச்சு பம்பை ஆப்ரேட் பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளோட ஸ்ட்ரக்சரில் பேனல்லாம் மவுண்ட் பண்ணி ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். ஒரு புறமாக பார்த்தீங்கன்னா இந்த சோலார் பம்ப் எரெக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடிக்கு மோட்ரு இறக்கி கொடுத்து தண்ணி அவுட்புட் எடுத்து காமிச்சு கொடுத்து அதுக்கப்புறமா நாங்கள் ஃபுல் எரெக்ஷன் ஒர்க்கு இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ கஸ்டமர் இங்கே தான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல மிஸ்டர் முகமது பக்கீர் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன், 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிறதான ஒரு 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இலுப்பூர் அருகாமையில் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஓவரால் டோட்டலாக 4 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் இருக்குது. இனிமே தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை அந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். புதுமையாக உள்ள விவசாய நிலத்தில் வேலி அமைச்சு போர்வெல் போட்டு வச்சுருக்கலாம். EB வாங்க முடியாத சூழ்நிலையில் இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களோட விவசாய இடத்துல ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா illupur டு கீரனூர் ரோடு, வெட்டுக்காடு அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் 3 வருட உத்தரவாதமும் சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதத்தோட எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இது எங்களோட சோலார் MPPT controller. எங்களோட சோலார் MPPT கண்ட்ரோலரில் dry run cut off, mobile on off, RMS monitoring இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல போரில் தண்ணி இல்லை அப்படின்னா எம்டி மோட்ரு ஓடி காயில் போயிடுச்சு, மோட்ரு போயிடுச்சு அப்படின்ற கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கான dry run cut off program எங்களோட கண்ட்ரோலரில் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி மோட்டரை நீங்கள் மொபைல் மூலமாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், மேனுவலாகவும் ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதியோட சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 270 அடியிலிருந்து நல்ல ஃபோர்ஸான டெலிவரி கிடைக்கிறதான 3 HP solar water pump ப்ராஜெக்டை A to Z ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போன்றதான தரிசு நிலங்களை விளை நிலங்களாக மாற்றம் செய்கிறதான இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்டு உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைச்சு கொடுக்குறோம்.
இதுபோல் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்கள், இபி வசதி கிடைக்கப்பெற்றும் அங்கே சரியான த்ரீ பேஸ் சப்ளை இல்லாத இடங்கள், பூந்தோட்ட சர்வீஸு, ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடியதான இடங்கள், குளம், குட்டை, ஏரி, ஆறு போன்றதான இடங்களுக்கு அருகாமையில் இருக்கிற விவசாய நிலங்கள், இது போன்றதான விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.